Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பது எப்படி, அதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை கண்டிப்பாக நடக்க மு வைக்க முடியும், அதுக்கு வந்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். ஒரு வளைஞ்ச கால் இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பயிற்சிகளையும் சொல்லியிருந்தோம். அப்படி இருந்தவங்கள நம்ம நேராக நடக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளால் நடக்க வைக்க முடியும். நல்ல ப்ராப்பரான physiotherapy போச்சுன்னா அதை செய்ய முடியும்னு சொல்லியிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சு இவங்களுக்கு. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கால் பார்த்தீங்கன்னா இப்படி தரையில் பதியாமல் இந்த அளவுக்கு மேலே இருந்துச்சு, வளைஞ்சிருந்துச்சு. ஸோ அப்படி இருந்தவங்கள நம்ம பண்ண எக்ஸசைஸில் நடக்க வச்சுருக்கோம். அவங்க நடக்க வைக்கும்போது ஒரு வீடியோவாக எவிடன்ஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை தான் இன்றைக்கி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ரெண்டாவது என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு வெளியில் வந்தாங்க அப்படிங்கிறத கடைசியில் அந்த எக்ஸசைஸ் என்னங்கிறதையும் சொல்ல போகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது, ஒரு stroke வந்துட்டாங்க அப்படின்னா எர்லியராக எவ்வளோ சீக்கிரம் physiotherapy ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரமாக வெளியில் வந்துட முடியும். அப்படி வந்தவங்களோட ஹிஸ்ட்ரி தான் நம்ம ஹிஸ்ட்ரி ப்ளஸ் அவங்க என்னென்னலாம் பண்ணி வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அம்மா இப்போ நேராக எழுந்துறீங்க, பிடிச்சிட்டு எழுந்துறீங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டாங்கன்னா எழுந்துறீங்க, எழுந்துறீங்க, நீங்களே எழுந்துறீங்க. இந்த மாதிரி எழுந்திரிக்கணும். எழுந்திரிச்சாங்க அப்படின்னா வா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அந்த கையை மேலே தூக்குங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு stroke. ஆனால் ரைட் சைடில் வந்து கையில் எல்லா மூமெண்ட்டுமே வந்துருச்சு. அம்மா கை விரல் பிடிச்சு விடுங்க. ஓகே, கையை மேலே தூக்குங்க, மேலே தூக்குங்க. Very good. கையை நல்லா மடிச்சு நீட்டுங்க. இல்லை எல்போவை மடிச்சு நீட்டுங்கம்மா அப்படி. Very good. So கை எங்கே பிடிச்சிக்கோங்கம்மா. எஸ்பெஷலி ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி இருக்கும். நடக்கிறதுக்கு ஏன் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாயிருச்சு, ஏன் இவ்வளோ டைம் எடுத்திருக்கு அப்படின்னா இந்த கால் நேராக இல்லை அவங்களுக்கு. எர்லியராக stroke ஆனப்போ வந்து physiotherapy அப்போ வந்து அவங்களுக்கு பெட் சோறு மற்ற காம்ப்ளிகேஷன்லாம் இருந்ததுனால காலை மடித்து மடித்து தூங்கி இருந்திருக்காங்க. இதை கவனிக்காம விட்டதுனால கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்டாண்டிங் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வாக்கிங் பண்ணுறதுக்கு உண்டான டைம் தான் இவ்வளோ டூரேஷன். அந்த மாதிரி இருந்தாலுமே நம்மளால் கரெக்ஷன் பண்ணி நடந்துக்க முடியும். இப்போ சேம் இந்த கால் மூமெண்ட் இது இல்லாமல் இருந்ததுனால ஃபுட் ராஸ் ஸ்பிளிண்ட் போட்டிருக்கோம். இதை பற்றி லாஸ்ட் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போ இவங்க வாக்கிங் பண்ணுறதை பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி உங்களில் ஒருத்தங்களுக்கு யாருக்காவது இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், அவங்களும் கண்டிப்பாக நடக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸ் தான் இது. அம்மா இப்போ நீங்கள் நடக்கலாம். இப்போ நடக்கிறத பார்த்தாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன சப்போர்ட் வச்சுருக்கோம். ஸோ ஸோ மெல்ல பிடிச்சிக்கோ. ஆ பார்த்தீங்கன்னா சின்ன சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களே வாக்கரை லிஃப்ட் பண்ணி வச்சு காலை தூக்கி வச்சு நடக்கிறாங்க. இப்போ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நில்லுங்க ஒரு செகண்ட் நில்லுங்க. இப்போ இந்த காலை பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே தூக்கிடுறாங்க. இந்த ஹீல் ஸ்ட்ரைக் இந்த மூமெண்ட் இல்லை. ஒரு கால் நல்லா நடக்கணும் அப்படின்னா இந்த பாதம் மேலே வரணும். அதாவது வந்து ஒருத்தங்க நடக்கும்போது பார்த்தீங்கன்னா heel strike, foot flat, mid stance, heel off, அதுக்கப்புறம் டூ ஆஃபு. ஏரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்டெப்பு போகும். ஆக்சலரேஸ் ஆக்ச ஆக்சலரேஷன், மிட்ஸிங்கு, அதுக்கப்புறம் டிக்ளரேஷன், அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் ஸ்ட்ரைக் வரும். இப்போ இந்த மாதிரி stroke வந்தவங்களுக்கு இந்த மூமெண்ட் இல்லாமல் இருக்குது. அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஃபுட் ராஸ் ஸ்பிளிண்ட்டு, ஒரு செப்பல் கொடுத்துட்டு இனிஷியேட் பண்ணுறோம். ஒரு ஓவரால் பீரியடில் இதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பண்ணி தான் இவங்க இந்த மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. இப்போ நடங்குமா? இப்போ பார்த்தா நல்லாவே தெரியும். அம்மா காலை மேலே தூக்கி வைங்க. வெரி குட். நல்லா இப்போ நடக்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களே இனிஷியலாக இதே இதை ஒரு சிக்ஸ் வீக்ஸ் முன்னாடி நடக்கிறதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் பார்த்தோம்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நேராக போலாங்க, காலை தூக்கி வச்சு போங்க. இப்போ அதே மாதிரி இப்போ இவங்களை பின்னாடி பார்த்தாவே நமக்கு நல்லா தெரியும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்கும்போது எப்போதுமே நடக்கிறத முன்னாடி எப்படி அசஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி பின்னாடி அசஸ் பண்ணோம். நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அந்த வெயிட் பியரிங், காலில் போகிற அந்த வெயிட் பியரிங் இப்படி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலை இப்படி தூக்கிட்டு இவ்வளோ தான் போடுறாங்க. இந்த ஹிப்பு மேலே போயிருக்கு, அதுதான் பிரச்சனை. அதுக்கு தான் வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நம்ம walking training, strengthening training, stretching, weight bearing exercise இதெல்லாம் பண்ணி இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். அப்படியே மெல்ல திரும்பிக்கலாங்கம்மா. இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதே லாஸ்ட் வீடியோவில் இருந்ததுக்கும் இப்போவும் பார்த்தீங்கன்னா காலை மேலே நல்லா தூக்கி வைங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே தூக்கி வச்சு நடப்பாங்க. Very good. So இப்போ என்ன அப்படின்னா கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு போயிருந்தாலும் ப்ராப்பரான ஸ்ட்ரெச்சிங்கு, வெயிட் பேரிங் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேஜை ரீச் பண்ணிட முடியும். இன்றைக்கி இவங்க அந்த ஸ்டேஜை தான் ரீச் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா இண்டிபெண்ட்டாக நடக்க ஆரம்பிப்பாங்க. அதையுமே ஒரு எவிடன்ஸாக கொடுக்க முடியும் கண்டிப்பாக. நம்ம போதும், அப்படியே நில்லுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டிங்கில் இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு படுத்த படுக்கையாக இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டிங் டேபிளில் கூட்டி நம்ம நல்லா நிற்க வைப்போம். இந்த மாதிரி நிற்க வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா நல்லா நின்று நின்று பழகுனாங்கன்னா இந்த ரைட் சைடில் வந்து நல்லா வெயிட் பேரிங் போக ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மள்ட்ட பேரலல் பார் இருக்கும். ஒரு சிலர் வீட்டில் பேரலல் பார் இருக்காது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வாக்கரோ ஒரு ஜன்னல் கம்பியை பிடிச்சிட்டு இந்த காலை வந்து முன்னாடி அசைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி அசைக்கிறதுக்கு, இதுக்கப்புறம் சைடில் தூக்குறது. இதே அவங்க இந்த ஸ்டேஜை ஓரளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆஃப் கேஜி வெயிட் போட்டுட்டு முன்னாடி லிஃப்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் பேக்கில் லிஃப்ட் பண்ணுறது, சைடில் லிஃப்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸசைஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலை மேலே தூக்கி வைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டவல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சின்ன, இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு செங்கல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பிளாக்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நேராக நின்றுக்கணும். நின்றுட்டு எந்த கால் வீக்னஸ் இருக்கோ அந்த காலை வந்து மேலே தூக்கி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் நியூட்ரல் பொசிஷன் வரணும். இதே மாதிரி ரெண்டு காலையுமே இந்த மாதிரி தூக்கி முன்னாடி வைக்கணும், பின்னாடி வைக்கணும். ரெண்டு காலையும் தூக்கி வச்சாதான் நடக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒருவேளை இந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணல அப்படின்னா ஒரு சிலர் நடக்கிறது எப்படி நடப்பாங்கன்னா தாங்கிட்டு இந்த மாதிரி நடக்க ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி சைடில் போகும். வாக்கிங் நேராக வர மாதிரி இருக்கும் அப்படின்னா நேராக நின்றுட்டு காலை மேலே ரைஸ் பண்ணி தூக்கி வெளியில் வச்சு நிற்கணும். இந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணலைன்னா வாக்கிங் நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே இனிஷியலாக பண்ணும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு ஈஸியாக போயிடலாம். ஆமாம், இப்போ நடங்க, ஒரு தடவை பார்த்துடலாம் என்னங்கிறத. நடங்க நல்லா. ஆ எஸ், இப்போ அவங்களோட ஸ்பீடை பார்த்தாவே நமக்கு நல்லா தெரியும், காலை தூக்கி வச்சு நடக்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா போதுங்க அப்படின்னு இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு காலுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வந்துடுவாங்க. எஸ்பெஷலி ஒரு ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இனிஷியேட் பண்ணோம். ஏஜ்டு பர்சனுக்கு எதையுமே வந்து இமீடியட்டாக ரீச் பண்ண முடியாது. கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி போனோம்னா ஒவ்வொரு ஸ்டேஜையும் கிராஸ் பண்ணி ஈஸியாக போயிடலாம். நிறைய பேர் வந்து சார் ரெண்டு மாதம் ஆச்சு இன்னும் ரெக்கவரி ஆகலை, மூணு மாதம் ஆச்சு ரெக்கவரி ஆகலைன்னு நினைப்பாங்க. யூஸ்வலாக ஒரு மசில் வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு ஆறு வாரத்துலேருந்து பன்னெண்டு வாரம் வரைக்கும் டைம் எடுக்கும். அது அவங்களோட ப்ராப்ளத்தை பொறுத்து, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். பட் இவங்க வந்து என்னென்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஒவ்வொரு எக்ஸசைஸையும் கேட்டு, சார் நேற்று நான் பண்ணதுக்கு இன்றைக்கி பெட்டராக இருக்கணும் ஒவ்வொரு நாளுமே கேட்பாங்க. அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்க எல்லாருமே ரொம்ப சீக்கிரமாக வெளியில் வந்துடுவாங்க. ஸோ அப்படி வெளியில் வந்தவங்க தான் இவங்களும். இவங்களும் இன்னும் கொஞ்சம் வந்து இண்டிபெண்ட்டாக போகிறதுக்கு நிறைய ட்ரைனிங் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியேட் பண்ணுவோம். ஸோ நான் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டு போட்டு நடக்கிறோம், வளைந்த கணுக்கால்களை சரி செய்வது எப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போட்டுட்டு நிற்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் சொன்னேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் கழித்து நம்ம ஒரு வீடியோவில் வந்து அவங்க நல்லா நடக்கிறத காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட் அவங்களோட நடக்கிற வீடியோவை நம்ம இப்போ காட்டியிருக்கோம். ஏன் இதெல்லாம் காட்டுறோம் அப்படின்னா, stroke வந்தோடனே நிறைய பேர் நினச்சிருவாங்க, ஒரு ஒன் இயர் ஒரு டூ இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இனிமேலுக்கு என்னால் நடக்க முடியாதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. உங்களோட முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துட முடியும். பக்கவாதத்துலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்து நல்லபடியாக இருக்க முடியும். லேட்டாக வந்தீங்கன்னா டைம் எடுக்கும், அதுதான் ஒரே ஒரு வித்தியாசம். அதனால எப்படியாப்பட்டவங்களும் உங்களில் யாராவது ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிற வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் வரும், ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ரெக்கவரி ஆனவங்களை ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு டைமும் பர்டிகுலர் இதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சொல்லி சொல்கிறோம். கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா நடக்க முடியும், நல்லா கையுமே வேலை செய்யும். நிறைய பேர் stroke வந்தோடனே கை வேலை செய்யலைன்னு நினைக்கிறாங்க. இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா அம்மா கையை மேலே தூக்கி பா தூக்குங்கம்மா, கை நல்லா மேலே தூக்குங்க, வெரி குட். கை விரலை பிடிச்சு விடுங்கம்மா, இப்படி கையை வாய் கொண்டு வாங்க, நீட்டுங்கம்மா. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய பேர் கையில் தான் வந்து மாட்டிக்குவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலில் சின்ன ப்ராப்ளம் இருக்கிறதுனால அந்த இடத்துல டைம் எடுக்குது. பட் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான், இந்த டீம் வந்து கரெக்டாக போகணும். ஒரு நியூராலஜிஸ்டோட அட்வைஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அவங்க கொடுக்குற மெடிக்கேஷனை நல்லபடியாக எடுத்துட்டு physiotherapy நல்லபடியாக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு stroke காக இருந்தாலும் கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். இன்னும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னொருத்தவங்களோட ரெக்கவரி எப்படி இருக்குங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.